ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இது சின்ன குழந்தைங்களுக்குலாம் அது ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா எப்போவுமே நம்ம ப்ரெட்டு வச்சு வந்து பிரெட் பட்டர் ஜாம் தானே செஞ்சு சாப்பிடுவோம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இல்லாட்டிக்கு பிரெட் ஆம்லெட் அது மாதிரி தானே சாப்பிடுவோம். இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மேலே வந்து செம்ம கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளக்க சாஃப்டாக இருக்கும். இது இஃப்தார் டைமுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதை வந்து செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம டைம் கரெக்டாக நோன்பு திறக்க ஒன்றா நம்ம இதை செஞ்சு அப்படியே பொரிச்சு சாப்பிட்றலாம். இது வந்து 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு தோல் உரிச்சிட்டு மேஷ் பண்ணிக்கிட்டேன். அதோட ஒரு கடாயில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வந்து மிளகா பொடி, அதோட வந்து மேஷ் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு, அதோட வந்து கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் இதெல்லாம் எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா கலந்துக்கிறலாம். இதில் நிறையா வந்து எண்ணெய் ஊற்றி செய்ய வேணாம். ஏன்னா வந்து இது நம்மளுக்கு திக்காக வேணும் உள்ளக்க ஸ்டஃபிங், அதனால தான். அதோட வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து இப்படி நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் பார்த்து பார்த்து அமுக்கி விட்டுக்கோங்க. அதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரக பொடி இருக்கு இல்லையா, அது சீரகத்தை நல்லா வறுத்து பொடியாக்குனது. அதோட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள், பெப்பர் பொடியும் அதே மாதிரி நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி பெப்பர் தூள் இதோட சேர்த்துக்கிறலாம். அதோட நம்ம கொத்தமல்லியில் இருக்கும் இல்லையா, அது வந்து சேர்த்துக்கிறலாம். குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்தாச்சு. இப்போ இந்த ஸ்டஃபிங் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க. அதோட ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட் ஒன்று சேர்க்கணும். அதுதான் கொஞ்சோண்டு லெமன் ஜூஸுங்க. ஒரு 4லேருந்து 5 சொட்டு லெமன் ஜூஸ் ஊற்றுனீங்கன்னா அந்த டேங்கினஸ் சூப்பராக இருக்கும் இந்த மசாலாவில் சாப்பிட ஒன்று. அதோட நம்ம பிரெட் பேக்கெட்டு வந்து எடுத்துட்டு அந்த ஓரங்களெல்லாம் 4 பக்கம் ஓரங்களை வந்து கட் பண்ணிக்கிறலாம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து வேஸ்ட் பண்ண வேணாங்க. ஏன்னா இந்த ஓரத்தை வச்சு தான் நம்ம பிரெட் க்ரம்ஸ் அரைக்க போகிறோம். இப்போ இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து பிரெட் க்ரம்ஸ் வந்து தூளாக்கிக்கிறலாம் இந்த சைடு ஓரங்களெல்லாம். அதோட இப்போ எல்லா ப்ரெட்டோட ஓரத்தையும் நான் கட் பண்ணியாச்சு. அதோட ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் தண்ணி கொஞ்சோண்டு எடுத்துட்டு ப்ரெட்டை லைட்டாக முக்கி எடுக்கணும். நிறைய தண்ணியில் உள்ளக்க முக்கிடக்கூடாது. அப்படியே லைட்டாக சோக் பண்ணி எடுத்துட்டு அதோட வந்து ஒரு ப்ரெட்டை கையில் இப்படி வச்சுட்டு மசாலாவையும் இப்படி வச்சுட்டு ஒன்று ப்ரெட்டை மேலே வச்சுட்டு அதை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி வந்து நல்லா வந்து ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட வந்து நம்ம பிரெட் க்ரம்ஸ் செஞ்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து நல்லா வந்து ஃபுல்லாக கோட் பண்ணி விட்டுக்கிறலாம். சூப்பரான bread roll ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இது மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நான் இது மாதிரி செஞ்சுக்கிறலாம். ஒன்றா வாட்டி நான் காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நிறைய தண்ணிக்குள்ளே போட்டுற வேணாம். அப்படி லைட்டாக மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதோட இந்த மசாலா ஸ்டஃபிங்கை வந்து இப்படி நீட்டாக வாக்கில் அப்படி வச்சுட்டு அதோட வந்து ஒன்று ப்ரெட்டையும் இந்த மாதிரி வச்சுக்கிறலாம். இப்போ பெரிய சைஸ் ப்ரெட்லாம் இருக்கும் இல்லையா, அதுனா ஒன்று போதும். இது குட்டி பேக்கரியில் செய்கிற ப்ரெட்டு வந்து குட்டியாக தானே வரும். அதனால இது வந்து ரெண்டாக வைக்கிறேன்.
இது மாதிரி எல்லாம் வச்சு செஞ்சுக்கலாங்க எல்லா ப்ரெட்டையும். இது மாதிரி எல்லாத்தையும் ரோல் பண்ணி வச்சாச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காரம்லாம் நிறையா இருக்காது, அப்படியே மைல்டாக இருக்கும். ரொம்ப பெரியவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 2 சாப்பிட்டா போதுங்க, செம்ம இதாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். அதோட கொஞ்சம் பேலன்ஸ் எனக்கு மசாலா மிஞ்சிருச்சு. அதோட வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி ஃப்ளேமை அப்படியே லோ பண்ணிக்கோங்க. லோ பண்ணிவிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக இதை வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் கழித்த பின்னாடி தான் நம்ம லைட்டாக வந்து அந்த திருப்பி போடணுங்க. போட்ட உடனே அவசரத்தில் திருப்பி போட வேண்டாம். இதை மிதமான சூடில் வச்சு பொரிச்சா மேலே நல்லா செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஃப்ளேமை வந்து ஹையாக வச்சுட்டிங்கன்னா மேலே கருகிருங்க. அதான் கொஞ்சம் பார்த்து இது பண்ணலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே நல்லா சீக்கிரமாக ஆயிரும். அப்படி திருப்பி திருப்பி விட்டுட்டு இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அதை பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டன் கலரில் வரணும்.
अगर बाहर जाकर हम लोग सिटी में जाकर कुछ वो कैसे होगा?
அது மாதிரி பண்ணிக்கோங்க.
तो ना दो दो लगाकर मैच कर दे ऊपर नीचे। சொல்லி கொடுத்து உருப்படியான டிஷ். எங்க அம்மா சொல்லி
நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் இப்போ வாங்கி சாப்பிட்றோம், கடைங்கள்லாம் வாங்கி சாப்பிட்றோம். இந்த பப்ஸு இதுங்க அது மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இது மாதிரி வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் பொறுமையாக தாங்க அப்படி திருப்பி திருப்பி விடணும். சுவையான bread roll ரெடி ஆயிடுச்சுங்க. டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லாட்டிக்கு அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். செம்மையாக இருக்குங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. சூப்பரான bread roll ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.